ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, சீரகம், கொஞ்சமாக கசகசா, பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துட்டு கூடவே 2 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் குட்டி குட்டியாக மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வந்து ப்ரௌனாக மாறணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ப்ரௌனாக இந்த மாதிரி மாறினா போதும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம இப்போ 2 தக்காளியை நல்லா அரைச்சி இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுருங்க. இதை தக்காளி சேர்க்குறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டை லைட்டாக இடித்து இதுக்குள்ளே சேர்த்துருந்தேன். அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வத்தி வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. நல்லா இது வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது கொதித்து எண்ணெய் பிரிகிற வரைக்கும் நல்லா இந்த குழம்பு நல்லா கொதித்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வர்றதுக்காண்டி லைட்டாக மூடி போட்டு வைங்க. பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதில் நான் வந்து ஒரு பெரிய பத்த தேங்காவும் அது கூட கொஞ்சமாக சீரகம், சோம்பு அரைச்சி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி எக்ஸ்ட்ரா தேவைன்னா அதையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து நமக்கு உப்பு தேவைப்படும். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 4 முட்டை தான் எடுத்து வச்சுருந்தேன். அந்த 4 முட்டையை இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே மூடி போட்டு வைங்க. மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் மட்டும் விட்டிங்கன்னா போதும். சூப்பராக இந்த மாதிரி முட்டை எல்லாம் நல்லா ரெடியாகி எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக தயாராகிடும் முட்டை குழம்பு. இதில் அப்படியே நல்லா மணக்க மணக்க இந்த கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பரிமாறணும்னா அவ்வளோ சூப்பராக சுவையாக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends.